Thank you universe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். I Vijay Ra. It is a crypto new era, right? So இப்போ Binanceல இந்த சின்ன சின்ன அசட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு பத்து சென்ட்டுக்கு கீழே, இருபது சென்ட்டுக்கு கீழே, ஐம்பது சென்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த குட்டி குட்டி சின்ன சின்ன அசட்ஸ் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பிஎன்பியாக மாற்றுவது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் டூ மினிட்ஸ் வீடியோ தான். இப்படி மொத்தமாக உங்களுக்கு அசட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி இப்படி மொத்தமாக கன்வெர்ட் பண்ணலாம், பிஎன்பியாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் Binanceல கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஸ்பாட் வேலட், ஃபண்டிங் வேலட்னு ரெண்டு வேலட் இருக்குது. அதில் ஸ்பாட் வேலட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் கீழே convert low value asset to பிஎன்பின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். இந்த லோ வேல்யூ அசட் டு பிஎன்பியை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு மொத்த அசட்டும் வரும். அதில் உங்களோட லோ வேல்யூ மட்டும் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், அங்கே பாருங்கள், ஓவர் வியூ இருக்குது, இதில் ஸ்பாட் இருக்குது, ஃபண்டிங் இருக்குது. ஸோ வேலட், அதுக்கப்புறம் ஏர்ன் ஃபியூச்சர்லாம் இருக்குது. நம்ம ஸ்பாட்டு ஃபண்டிங் இந்த ரெண்டில் ஸ்பாட் வேலெட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய பிஎன்பி பிஎன்பியாக மாற்ற முடியும். ஃபண்டிங் வேலெட்டில் இருந்துச்சு அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்பாட் வேலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கிங்க. ஓகே, கீழே கன்வெர்ட் டு பிஎன்பி டச் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கான அசட்ஸ் எல்லா அசட்டுமே இருக்கும். ஸ்பாட் வேலெட்டில் இருக்கக்கூடிய எல்லா அசட் எல்லா அசட்டுமே இதில் இருக்கும். இதில் யூஎஸ்டிடி இருக்கும், எஃப்டியூஎஸ்டி இருக்கும், பிஎன்பியும் இருக்கும். இதில் கீழே இருக்க ஆளை கிளிக் பண்ணுங்கள். ஆளை கிளிக் பண்ணதும் உங்களோட மொத்த அசட்டும் செலக்ட் ஆயிரும். இப்படி மொத்த அசட்டும் செலக்ட் ஆன உடனே உங்களுக்கு தேவையான ஒரு சில அசட்டை அன்செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் அது வந்துட்டு பிஎன்பியாக மாறாது, இல்லைன்னா அதுவும் பிஎன்பியாக மாறிடும். அப்போது உங்களுக்கு தேவையானது வச்சுக்கிட்டு தேவையில்லாத மற்ற சின்ன சின்ன குட்டி குட்டி அசட்ஸ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கீழே கன்வெர்ட் பண்ணுங்கள். கன்வெர்ட் பண்ணும்போது அதில் ரெண்டு பர்சன்டேஜ் ப்ராசஸிங் ஃபீஸாக எடுத்துப்பாங்க. அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரொசீட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற நீங்கள் செலக்ட் பண்ணது இல்லாமல் டீசெலக்ட் பண்ணதெல்லாம் வேலெட்டில் இருக்கும்.
போதானா?
எல்லாம் சின்னதுதான்.
சின்னது.
ஆமா ஆமா.
ஸோ ஒவ்வொரு ட்ரேடிங் பேராக போகிறதுக்கு இது பெஸ்ட்டு தான், ரைட்? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
Sir, நீங்க ஐயாயிரம் ரூபாய் முழுசா தர வேணாம் சார்.
ஆ,
என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்க ஒரு அமௌண்ட் கொடுங்க, சேர்த்து போட்டு நான் கட்டிட்டு போறேன்.
சாபாஷ். எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கிற?
என்கிட்ட ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு சார்.
டேய்.